காசா எல்லைக்குள் அடியெடுத்து வைத்த இஸ்ரேல், ஹமாஸின் திடீர் தாக்குதலால் பின்வாங்கி ஓட்டம். தரைவழி தாக்குதலில் முதல் உயிரிழப்பை சந்தித்த இஸ்ரேல். தொடர்ந்து வான்வழி தாக்குதல்களை மட்டுமே நடத்தி 4000க்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனியர்களை இனப்படுகொலை செய்த இஸ்ரேல் தரைவழி தாக்குதல் நடத்தப்படும் என தொடர்ந்து அறிவித்து வருகிறது. இந்த நிலையில் கான் யூனுஸ் பகுதியில் இஸ்ரேல் கவச வாகனங்கள் திடீரென நுழைந்த நிலையில் அதிரடி தாக்குதல் நடத்தி அவர்களை விரட்டி அடித்ததாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. இந்த மோதலில் ஒரு இஸ்ரேல் கவச வாகனம் மற்றும் 2 புல்டோசர்கள் தகர்க்கப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் சேதம் இன்றி ஹமாஸ் வீரர்கள் தங்கள் நிலைகளுக்கு திரும்பிவிட்டதாகவும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹாகரி கூறும்போது, ஹமாஸ் தங்களது கவச வாகனத்தை நோக்கி தாக்குதல் நடத்தியதில் தங்கள் தரப்பில் ஒரு வீரர் உயிரிழந்ததாகவும் 3 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். காசா எல்லைப் பகுதிக்குள் நுழைய முயன்றபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதற்கு இஸ்ரேல் தரப்பில் பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். காசாவுக்குள் இஸ்ரேல் நடத்திய முதல் தரைவழி ஊடுருவலாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. இதற்கு கடும் பதிலடி கொடுத்துள்ளதன் மூலம் ஹமாஸ் தரைவழி தாக்குதலுக்கு தயார் நிலையில் இருப்பதை இஸ்ரேல் புரிந்து கொண்டுள்ளது.